வவுனியா பாடசாலை மாணவர்களுக்கு லண்டனைச் சேர்ந்த காந்தன் அவர்களால் வழங்கி வைத்த பத்து உணவு தொகுதியில் ஒன்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த மாணவர்களுக்கு இந்த உணவுகளை வழங்கி கௌரவித்த லண்டனைச் சேர்ந்த காந்தன் அவர்களுக்கு மிக்க நன்றி. கடந்த வெள்ளிக்கிழமை இந்த உணவு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த காணொலியை இப்பொழுது தாமதமாக பதிவேற்றம் செய்வதற்கு மன்னித்துக் கொள்ளுங்கள். வேலைப்பளு காரணமாக உடனடியாக நம்மை பதிவேற்றம் செய்ய முடியவில்லை. மிக்க நன்றி அண்ணா. இன்று போல் என்றும் நீங்கள் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். தொடர்ந்தும் பல்வேறுபட்ட உதவிகளை செய்து வருகிறவர்கள் நீங்களும் ஒருவர். அந்த வகையில் இந்த வேளையில் நாங்கள் உங்களுக்கு நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்ன போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ.
என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழு